பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். இந்த ஃபஜ்ர் நேர சிந்தனைகள் அப்படிங்கிற தலைப்புல தொடர்படியாக பல கருத்துக்களை பல சிந்தனைகளை மக்களுக்கு நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூக எழுச்சி என்பது, ஒரு சமூக மாற்றம் என்பது அது உடனே நிகழாது. அதற்கு மக்களை எப்பயுமே கற்றல், கற்பித்தல், பண்படுத்துதல், சீர்படுத்துதல், மேம்படுத்துதல், பாதுகாத்தல் என்ற ஒரு ஆழமான ஒரு சிந்தனையை தொடர்படியாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை கொடுப்பதை கொண்டுதான் சமூகத்துல ஒரு பெரிய விழிப்புணர்வும் ஒரு சமூக எழுச்சியும் உண்டாக்க முடியும். எப்பயுமே நாம அடிக்கடி சொல்றதுதான், சமூகத்தை, மக்களை, சமுதாயத்தை எப்பயுமே வெறுமன அறிவாளிகளா உருவாக்கிடக்கூடாது, சிந்தனைவாதிகளா உருவாக்கணும். வெறுமன தரவுகளை கொடுத்த படித்த மனிதர்களாக உருவாக்கக்கூடாது. மாறாக உள்ளத்திலிருந்து மனிதர்களை பார்க்கக்கூடியவர்களை, சிந்திக்கக்கூடியவர்களை உருவாக்கணும். ஏன்னா வெறுமன நீங்க அறிவையும் தரவுகளையும் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் எப்படி அனுபவிக்கணும், எப்படி லைஃபை என்ஜாய் பண்ணணும்னு யோசிப்பாங்க. சுயநலமான மக்களாக உருவாகுவாங்க. எப்ப மக்களை சிந்திக்கக்கூடியவர்களாக, யோசிக்கக்கூடியவர்களாக மாத்துறோமோ அப்பதான் நம்மையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் இந்த உலகத்தையும் எப்படி பாதுகாக்கணும்னு யோசிப்பாங்க. மாஷா அல்லாஹ், அதன் அடிப்படையில இப்ப இன்னைக்கு உள்ள தலைப்பு இருக்கிறது மிக முக்கியமான தலைப்பு. ஒரு பலமான முஸ்லிம்களாக எப்படி நம்ம நம்மளை மாத்திக்கிறது, ஒரு பலமான முஃமின்களாக, நம்பிக்கையாளர்களாக நம்ம எப்படி உருவாக்குறது. மாஷா அல்லாஹ், ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல அற்புதமான சிந்தனைகளை மக்களுக்கு கொடுத்தவங்க எந்த தலைவர்களும் கிடையாது. அன்றைய கால சூழ்நிலையில ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக எல்லா காலங்களிலுமே அவங்களுடைய வார்த்தைகள், அவங்களுடைய சொல், செயல் எல்லாமே சமூகத்தை, இந்த உலகத்தை, இந்த மனித சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக இருக்குது. அதன் அடிப்படையில மிக முக்கியமான ஒரு ஹதீஸாக பார்க்கக்கூடிய அல் முஃமினுல் கவியு ஹைருன் அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினுல் லஈஃப் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இருக்கு. ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கணும், ஒரு பலமான முஸ்லிமாக எப்படி வாழணும், எப்படி தன்னை உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறத மாஷா அல்லாஹ் ஒரு ஐந்து விதமான சிந்தனைகளை நமக்கு கொடுத்து, இப்படி ஒரு முஸ்லிம் வாழும்போது அவர் வலிமையான, பலமான, வலுவான ஒரு முஃமினாக அவர் மாறுவார் என்பதாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்துல மிக அற்புதமா சொல்லப்படும், அல் முஃமினுல் கவியு ஹைருன், ஒரு பலமான முஃமின் அப்படிங்கிறவரு அல்லாஹ்விடத்துல மிகச்சிறந்த அன்புக்குரியவராக இருப்பாரு ஒரு லைஃபான முஃமினை விட. முஸ்லிம்கள் சமூகத்துல வாழும்போது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் நாம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாம் நம்மளை எப்பொழுதுமே வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் ரீதியாகவும் வலுவாக இருக்கணும், மன ரீதியாகவும் வலுவாக இருக்கணும். அல் முஃமினு அல் அல் முஃமினுல் கவியு ஹைருன் அஹப்பு இலல்லாஹி, அவங்க தான் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்கள். எப்படி நாம உடல் ரீதியாக நம்மளை நம்ம வலுப்படுத்திக்கணும், மன ரீதியாக எப்படி நம்ம வலுப்படுத்திக்கணும், இது ரெண்டுமே மிக முக்கியமான ஒரு பகுதி. இதை நாம நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய மனைவி மக்கள்கிட்ட, நம்முடைய கணவர்கிட்ட, நம்முடைய குழந்தைகள்கிட்ட, நம்முடைய உறவுகள்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஒரு வலுவான சமுதாயம் தான் அடுத்த ஒரு வலுவான சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஒரு பலகீனமான சோம்பேறியான உலக இன்பங்கள்ல மூழ்கி போன சமூகம் அடுத்த ஒரு ஜெனரேஷனை ஒருபோதும் உருவாக்க முடியாது. அதன் அடிப்படையில முஃமின்களை, அதாவது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நாம ஒரு வலிமையான சமூகமாக மாறணும். இதான் முதல் பகுதி. ஒரு மிகப்பெரிய இலக்குள்ள சமூகத்தை கட்டமைக்கணும், ஒரு இலக்குள்ள சமூகத்தை உருவாக்கணும், வருங்கால சந்ததிகளை நல்ல எல்லா நிலையிலும் உரிமைகள், சுதந்திரங்கள், கலாச்சாரங்கள், வரலாறுகள் பாதுகாக்கப்பட்ட சமூகமாக நாங்க மாறணும்னா நாங்க வலிமையான சமூகமாக மாறணும். அந்த வலிமை என்பது ரெண்டு லை, mental and physical, mentally and physically ரெண்டு நிலையிலும் நாம நம்மளை வலிமையாக மாத்திக்கணும். ஒரு வலிமையாக மாத்துறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே நிறைய இந்த மீட்டிங்ல நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆரோக்கியமான சமூகம் என்பது ஆறு விஷயங்களை வாழ்க்கையில பின்பற்றணும். அதிகாலை எழுந்திருக்கணும், உடல் கழிவுகளை வெளியேக்கணும், வாய்களை உடல்களை சுத்தமாக வச்சுக்கணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும், இரவு நேரம் பத்து மணிக்குள்ள தூங்கணும். இந்த ஆறு விஷயங்களை செய்யும் போது மனிதன் உடல் ரீதியாக வலுவாக பலமாக மாறுறான். மன ரீதியாக எப்படி நாம் நம்மளை வலுவாக்கிக்கிறது? தொழுகையின் மீது கவனமாக இருக்கணும், குர்ஆன் ஷரீஃபின் மீது அடிக்கடி குர்ஆன் டெய்லி குர்ஆன் ஓதணும், மூணாவது திக்ர்கள் செய்யணும், நாலாவது அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும், ஐந்தாவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும், ஆறாவது ஹராமான மோசமான அல்லாஹ் தடுக்கப்பட்ட உணவுகளை ஹராமான சம்பாத்தியை தவிர்த்துக்கணும். இந்த ஆறு விஷயங்களை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தும் போது நம்முடைய மனம் சீராக வலிமையாக கோழை இல்லாத வீரமாக நம் மனம் மாறும். சோ எப்பயுமே வந்து நம்முடைய உடலையும் நம்முடைய மனதையும் வலிமையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். இது முதல் பகுதி. ரெண்டாவது ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வலிமையான சமூகம் கட்டமைக்கப்படணும் அப்படின்னா இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக். அற்புதமான வார்த்தை, இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக். You have to plan அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையில ஒன்னால் பயன் தரக்கூடிய கட்டமைப்பை உருவாக்கு.
லைஃப்ல ஒரு கோலோட, ஒரு விஷனோட, ஒரு பிளானோட பயணி. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு விஷன் வச்சுக்கணும். அந்த விஷன் சரியாக அந்த விஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த விஷனை நோக்கி நம்ம நகரணும். திட்டங்கள் இல்லாத மாற்றங்கள் ஏற்படாது. இலக்குகள் இல்லாம நிச்சயமாக முயற்சிகளை செய்ய முடியாது. இலக்குகள் வேணும். இந்த சமுதாயத்தினுடைய பெரிய பலகீனம் என்னன்னா, நம்ம இடத்துல எல்லாமே இருக்கு, ஆனா நம்மகிட்ட இலக்கு இல்லை. நம்மள்ட்ட எல்லாமே இருக்குது, ஆனா எதை நோக்கி பயணிக்கிறோம் யாருக்குமே தெரியல. நம்முடைய நோக்கம் என்ன தெரியாது. இப்ப நம்முடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்திலையும் நாம அமைதியாக நிம்மதியாக வாழணும், மறு உலகத்துல வெற்றி பெற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையணும்னா we need vision. எங்களுக்கு ஒரு பெரிய பிளான் வேணும். ஒரு இலக்கை நோக்கி நம்ம நகரணும். அந்த இலக்கை தொடர்படியாக மக்கள்கிட்ட சொல்லணும். இப்படி சொல்லணும் அப்படின்னா நம்ம அந்த பிளானை புரிஞ்சுக்கணும். அந்த வலிமையான ஈமான், மக்களிடத்துல அல்லாஹுடைய தொடர்பு, மனிதர்களை நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஆற்றல், இப்படி ஒரு விஷன் நமக்கு வேணும். அந்த விஷனை நோக்கி நம்ம நகரணும். அந்த விஷனை எல்லாத்துட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். That is called dream செல்லிங்னு சொல்லுவாங்க. கனவுகளை விற்க பழகுங்கள்னு சொல்லுவாங்க. இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக். நம்மால் சமூகத்துக்கு என்ன பயன் தர முடியும், உன்னால சமூகத்துல எந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். யாரும் இங்க பிறந்தவங்க யாரும் வீணாக பிறக்கப்படல. எல்லாருக்கும் ஒரு பின்னாடி காரணம் இருக்கு, ஒரு நோக்கம் இருக்கு. ஒரு இலை மரத்திலிருந்து கீழே விழுந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. இங்க காரணங்கள் இல்லாம உலகத்துல எதுவுமே கிடையாது. நமக்கு அது தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த காரணம் நிச்சயமாக இருக்குது. அந்த காரணத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில இலக்குகள் இருக்கணும். வீட்டுல இருக்கும் பெண்மணிகளாக இருக்கீங்க, ஒன்னும் படிக்கல, சுமாரா தான் படிச்சிருக்கிறோம். நம்முடைய இலக்கு என்ன? உங்க இலக்கு உங்களுடைய குழந்தைகளை வருங்கால தலைவர்களாக, சமூக தலைவர்களாக உருவாக்குங்க. ஆண்கள் பிசினஸ் பண்றீங்களா? நல்லா பிசினஸ் பண்ணுங்க. நல்ல நாலு வீடு வாங்கணும், நாலு கார் வாங்கணும், இலக்கு வைங்க. அந்த இலக்கின் நோக்கம் என்ன? நான் சம்பாதிப்பதின் நோக்கம் ஏழைகளுக்கு உதவி செய்யறது, நான் மட்டும் அனுபவிக்கிறதுக்கு அல்ல. இலக்குகளை பொதுப்படையாக மாத்துங்க. இலக்குகளை சுயநலமாக உருவாக்காதீங்க. இலக்குகள் என்பதே பொது பொதுப்படையாக இருக்கணும். நான் சம்பாதிப்பது, நான் படிப்பது, நான் உருவாகுவது, நான் வந்து சமூகத்து நான் சமூகத்துல உயர்ந்த நிலைக்கு போகிறது எல்லாமே எனக்கு மட்டுமானதல்ல, சமூகத்துக்கானது, ஏழைகளுக்கானது, என் உறவுகளுக்கானது, என் சமுதாயத்திற்கானது அப்படிங்கிற உணர்வுகளை ஏற்படுத்துங்க. அந்த உணர்வுகளை இலக்குகளோடு உருவாக்குங்க. இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக். மூணாவதாக ஹஸரத் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வஸ்தஈனு பில்லாஹ். எந்த இலக்குகளை உருவாக்குறையோ அதனை அடைய வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு, அல்லாஹ்விடத்தில் கையேந்து, அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இரு. துவாக்களை அதிகப்படுத்துங்க.
சதக்காக்களை அதிகப்படுத்துங்க, தான தர்மங்களை அதிகப்படுத்துங்க, இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துங்க, பாவ மன்னிப்பு அதிகப்படுத்துங்க. எப்ப பாவ மன்னிப்புகள், இஸ்திக்ஃபார் போன்ற விஷயங்களை, உதவிகளை அல்லாஹுக்கு அல்லாஹ்விடத்துல உதவி தேடுதல்னா என்ன? வெறுமனே கையேந்தி துவா செய்யறது மட்டும் இல்ல, ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க எந்த இலக்க இலக்காக, நான் ஒரு வீடு கட்டணும்னு இலக்கு வைக்கிறீங்க, நான் ஒரு பெரிய சிஇஓ ஆகணும் இலக்கு வைக்கிறீங்க, நான் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் ஆகணும் இலக்கு வைக்கிறேன், நான் ஒரு டாக்டர் ஆகணும், நான் ஒரு இன்ஜினியர், நான் ஒரு ஹாஃபிஸ் ஆகணும், நான் ஒரு முஃப்தி ஆகணும், எதை இலக்காக வைக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் வஸ்தஈனு பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும். துவாவின் மூலமா உதவி தேடலாம், சில தான தர்மங்கள் மூலமாக உதவி தேடலாம், பாவ மன்னிப்புகளை தௌபாக்கள் கேட்பதை கொண்டு உதவி தேடலாம், உறவுகளை அரவணைத்து வாழ்வதை கொண்டு உதவி தேடலாம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவிதான். இதை செய்வதை கொண்டு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நீங்க ஒரு பெரிய இலக்கை வச்சிருக்கீங்க, நடைபெறவே மாட்டேங்குது அப்படின்னா உங்க உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்களுக்கு உதவி செய்யுங்க, தௌபாக்களை உங்கள் பாவங்களை நினைத்து, யா அல்லாஹ் இந்த பாவம் செய்தேன் என்னை மன்னிச்சிரு, இந்த பாவம் செய்தேன் என்னை மன்னிச்சிரு, இந்த பாவம் செய்தேன் என்னை மன்னிச்சிரு, என் பாவங்களின் காரணமாக என் இலக்குகளை தோல்வியடை செய்து விடாதேன்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். இதான் முறைகள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி அற்புதமான ஒரு இலக்கை, அந்த இலக்கை எப்படி அடையணும், அதற்கு அல்லாஹ்ட்ட எப்படி உதவி தேடணும், அதையும் கற்றுக் கொடுக்கிறாங்க. வஸ்தஈனு பில்லாஹ், அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்க. நாலாவதாக சொல்றாங்க வலா தஅஜஸ், வலா தஅஜஸ், எந்த நிலையிலும் don't give up, பின்வாங்காத. ஒரு இலக்குகளை நோக்கி நகர்ந்தா பின்வாங்காத. இந்த சமுதாயத்தினுடைய பெரிய பலகீனமாக நான் பார்க்கிறேன், ஒரு தடவை தான் முயற்சி செய்யறது அல்லது ரெண்டு தடவை தான் முயற்சி செய்யறது, தூக்கி போட்டு போயிடுறது. பண்ணக்கூடாது. திரும்ப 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 அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற வரை முயற்சி செய்யணும். அல்லாஹ் அந்த பாதைகளை அடைக்கிற வரைக்கும் முயற்சி செய்யணும். முயற்சிகள் நிப்பாட்டவே கூடாது. திரும்ப திரும்ப ஏதோ ஒரு வழியில முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உலகத்துல உளவியல், இஸ்லாமிய உளவியல் செய்து சொல்லுது, நூறு பேர் ஒரு முயற்சியை செய்தாங்கன்னா அதுல ஒரு பெர்சன்ட் மனிதன் தான் அந்த முயற்சியை வெற்றி அடைகிறானா, தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் மக்கள் தோத்து போறாங்க அப்படின்னு ஆய்வு சொல்லுது. ஏன் தோத்து போறாங்கன்னா, அந்த நூறு பேர்த்துல தொண்ணூத்தி ரெண்டு பேரு அந்த முயற்சியை செய்யறதே இல்லை. செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, இது முடியுமா முடியாதா, நமக்கு யார் காசு கொடுப்பா, யார் பணம் கொடுப்பா, யாருக்கு உதவி செய்வா, யார் சப்போர்ட்டா இருப்பா, இப்படி தொண்ணூத்தி ரெண்டு பெர்சன்ட் மக்கள் ஓவர் திங்க் பண்ணி அந்த வேலையை செய்யாம விட்டுறாங்க. தொண்ணூத்தி ரெண்டு பெர்சன்ட் மக்கள் சும்மா ஆசை மட்டும் படுறது, ஆசைப்பட்டா வெற்றி அடைய முடியாது. ரெண்டாவது, ஏழு பெர்சன்ட் மக்கள் ஒரு முயற்சியை ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை செய்யறாங்க, ரெண்டு தடவைக்கு மேல செய்யறது இல்ல. ஏழு பெர்சன்ட் மக்கள் ஒரு தடவை செஞ்சு பாக்குறது, வெற்றி அடையலையா தூக்கி போட்டு போயிடுறது. ரெண்டாவது தடவை செய்யறது, வெற்றி அடையலையா தூக்கி போட்டு போயிடுறது. அப்படி இல்லை, அப்படி கிடையாது. வெற்றி என்பது உடனே கிடைக்காது.
ஒரு அருவியிலிருந்து தண்ணி ஊத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே அங்க இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாம் வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய பாறைகள்லாம் அப்படியே ஓட்டையா இருக்கும். அந்த பாறைகள்லாம் வெட்டுப்பட்டிருக்கும். அந்த பாறைகள்லாம் அப்படியே குழியாக மாறும். இது ஒரு தடவை தண்ணி விழுந்தனால அந்த பாதைகள் அப்படி ஆகல. அந்த அந்த அருவி தொடர்ந்து விழ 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 அந்த பாறைகளும் தேய ஆரம்பிக்கும். முயற்சிகளை நம்ம திரும்ப திரும்ப செய்யணும். ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா தஅஜஸ், எந்த நிலையிலும் don't give up, பின் வாங்காத, முயற்சிகளை விடாத, திரும்ப திரும்ப போராடு. அப்ப தொண்ணூத்தி ரெண்டு பெர்சன்ட் மக்கள் வெறும் ஆசைப்படுறது, முயற்சி செய்யறதில்ல, அதனால தோத்து போறாங்க. ஏழு பெர்சன்ட் மக்கள் வெறுமன ஒரு தடவை ரெண்டு தடவை செய்யறது தோத்து போறாங்க, ஜெயிக்கிறது இல்ல. ஆனா ஒரே ஒரு பெர்சன்ட் மக்கள் மட்டும்தான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கன்சிஸ்டன்சி. அதனாலதான் இஸ்லாத்துல இஸ்திகாமத், ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யறத அல்லாஹ் விரும்புறான். நலவுகளை திரும்ப திரும்ப செய்யறத அல்லாஹ் விரும்புறான். ஒரு நாளைக்கு திடீர்னு நூறு ரக்காய் தொழுகிறத அல்லாஹ் விரும்புறது இல்ல. திடீர்னு ஒரு நாளைக்கு பத்து ஜுஸ் ஓதுறத விரும்புறது இல்ல. டெய்லி ஒரு ஜுஸ் ஓதுறது, டெய்லி ரெண்டு ரக்காய் தொழுகிறது, இதுதான் அல்லாஹ் விரும்புறான். இதுதான் இஸ்லாத்தினுடைய கட்டமைப்பு. Don't give up, எந்த நிலையிலும் பின்வாங்க கூடாது. போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருக்கணும். அல்லாஹ் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கணும். அதான் கவியுல் முஃமின், முஃமினுல் கவி, அவங்க தான் உண்மையான வலுமையான முஸ்லிம்கள். ஐந்தாவதாக சொல்றாங்க மிக முக்கியமான ஒரு பகுதி, வைன் அசாபக்க ஷைஉன் ஃபலா தகுல். ஒண்ணு நடந்துருச்சு, நீ ஒரு முயற்சி செய்யற, ஆனா அதுல ஃபெயிலியர் ஆயிட்ட, இல்ல அது நடக்கல அப்படின்னா, லவ் அன் லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வ கதா அப்படி சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வேலையை செஞ்சுட்டு அந்த வேலை நடைபெறல, அதுல வெற்றி பெறல, அதுல பலகீனம் ஆயிட்டோம் அப்படின்னா, நான் இப்படி செஞ்சா அப்படி ஆயிருக்கும், நான் இப்படி செஞ்சா இப்படி ஆயிருக்கும், நான் இப்படி செஞ்சா அப்படி ஆயிருக்கும், அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லவே சொல்லாத. வலாக்கின் குல், நீ சொல்லணும், கத்தர் அல்லாஹ் வ மா ஷா அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய கதிர், அதனால நடந்துருச்சு. நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு அது நடைபெறல அப்படின்னா அதை விட பெரிய ஒரு திட்டம் உனக்கு இருக்குது, அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு வாய்ப்புகள் உனக்கு இருக்குது, இதை விட பெஸ்டான ஒரு பிளான் உங்களுக்கு கொடுக்கப்பட போகுது, அதற்கு தயார்படுத்துதான் அல்லாஹ் உங்களை தயார்படுத்தினா அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கங்க, அப்படின்னு நினைச்சு கொள்ளுங்க. ஓவர் திங்க் பண்ணாதீங்க. இப்படி ஆயிருச்சு, அப்படி இருந்தா அப்படி ஆயிருக்கும், நான் இப்படி இருந்தா அப்படி பண்ணிருப்பேன், நான் இப்படி பண்ணிருப்பேன். ஃபெயிலியர் ஆன பிறகு அதை நினைச்சு ஓவர் திங்க் பண்ணாதீங்க, புலம்பாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க, கோவப்படாதீங்க, அடுத்தவங்களை திட்டாதீங்க. நீ உன்னாலதான் நான் இப்படி ஆயிருச்சு, உன்னாலதான் இப்படி ஆயிருச்சு, இதால இப்படி ஆயிருச்சு, இவனால இப்படி ஆயிருச்சு சொல்லாதீங்க.
இந்த சமுதாயம் இன்னைக்கு உலகத்துக்கு மத்தியில இவ்வளவு நெருக்கடியில இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சமுதாயத்தை குறை சொல்லாதீங்க. அல்லாஹ் இதையும் ஒரு வாய்ப்பாக நமக்கு கொடுக்கிறான். இந்த நெருக்கடியும் இந்த இறுக்கங்களும் இந்த கஷ்டங்களும் இஸ்லாமிய சமூகத்துக்கு ஏற்படுகின்ற துன்பங்களும், அது இந்தியாவில் இருக்கலாம், உலகம் முழுக்க இருக்கலாம், இது நமக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நசீபுன்னு நான் ஃபீல் பண்றேன். இதை கொண்டு அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான், இதை கொண்டு அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுக்கிறான். இந்த நிலையில நீ தீனை எப்படி பாதுகாக்கிற, இந்த நிலையில உன் சமுதாயத்தை எப்படி உருவாக்குற, இந்த நிலையில உன் சந்ததிகளை எப்படி நீ கட்டமைக்கிற, அல்லாஹ் நம்மளை வந்து டெஸ்ட் பண்றான். அப்படிதான் பார்க்கணும். மாறாக அவங்க சூழ்ச்சி பண்ணிட்டாங்க வீழ்ந்துட்டோம், இவங்க சூழ்ச்சி பண்ணிட்டாங்க வீழ்ந்துட்டோம், அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி அப்படி ஆயிருச்சு, யோசிக்காதீங்க. நம்ம என்ன பண்ணோம்? நம்ம இலக்குகளோடு பயணிச்சோமா? நம் வருங்கால சந்ததிகளை உருவாக்க முயற்சி செய்தோமா? நம் வருங்கால சமூகத்தை இப்படித்தான் கட்டமைக்கணும்னு யோசிச்சோமா? இல்ல, நம்ம சோம்பேறிகளாக, சில நேரங்கள்ல கண்டுகொள்ளாதவர்களாக, இல்ல உலக இன்பங்கள்ல மூழ்கிறவர்களாக, இல்ல பாவங்கள் செய்தவர்களாக மாறியதின் விளைவுதான் நம்முடைய பலகீனமே தவிர, நிச்சயமாக நாம் முயற்சி செய்திருந்தால் இப்பயும் கெட்டு போகல, இப்பயும் நம்ம திட்டமிடணும், இப்பயும் நம்ம யோசிக்கணும். நடந்து போனதை நினைச்சு வருத்தப்பட்டு மறைஞ்சு போக கூடாது. வருகின்ற சமூகத்தை எப்படி கட்டமைக்கணும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். அதான் அல்லாஹ் சொல்றான். அதான் ஹஸரத் ரசூலுல்லாஹ் சொல்ற சொல்றாங்க, வலாக்கின் குல் கத்தர் அல்லாஹ் வமா ஷா அல்லாஹ் ஃபஅல். அதனால இப்படி அல்லாஹ் நாட்டா நடந்துருச்சு. ஒருவேளை ஃபஇன்ன லவ் தஃப்தஹ், இல்ல உங்களுடைய சிந்தனை ஓவர் திங்க் ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சுன்னு யோசிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுன்னா அமல ஷைத்தான், அது ஷைத்தானுடைய சூழ்ச்சி. அப்படி யோசிக்காத, அப்படி யோசிக்காத. நீ முயற்சி செய்து ஒண்ணு நடக்கலன்னா அல்லாஹ் அதை விட பெஸ்டானத, அதை விட சிறந்தத, அதை விட நல்லத, அதை விட உயர்ந்ததை அல்லாஹ் உனக்கு கொடுக்க காத்திருக்கிறான் அப்படிங்கிற உணர்வுகளை சமூகத்துக்கு ஏற்படுத்துறாங்க. இந்த ஐந்து விஷயங்கள் தான் ஒரு பலமான, ஒரு வலுவான, ஒரு வளமான இஸ்லாமிய சமூகம் எப்படி கட்டமைக்கப்படணும்னு பின்பற்ற வேண்டிய விஷயங்களாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறது. பெரிய ஆச்சரியமான விஷயம். இதை நம்ம கத்துக்கணும். இந்த அஞ்சு விஷயங்களையும் நம்ம அசை போடணும், யோசிக்கணும், அடுத்தவங்கள்ட்ட பகிரணும், நம்முடைய கணவன் மனைவிக்கு சொல்லணும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லணும், நம்முடைய உறவுகளுக்கு சொல்லணும். எப்படி அற்புதமா சொல்றாங்க பாருங்க, ஒரு அற்புதமான நடைகள்ல சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி ஹதீசுகள் லட்சக்கணக்கான ஹதீசுகள் நம்மள்ட்ட இருக்குது, லட்சக்கணக்கான ஆய்வுகள் நம்மள்ட்ட இருக்குது. ஆனா எதையும் நாங்க படிக்கிறதும் இல்லை, அதை தெரிந்து கொள்றதும் இல்லை, அதை கற்றுக்கொள்றதும் இல்லை, அதை மக்களுக்கு மத்தியில எடுத்து வைக்கிறதும் இல்லை, வாழ்க்கையில பின்பற்றுறதும் இல்லை. இப்ப நாம ஒரு வலிமையான சமூகமா மாறணும் அப்படின்னா தொடர்ந்து பயணங்கள் செய்ய, நீண்ட இலக்குகள் இருக்கணும், தொடர் பயணங்கள் இருக்கணும், கடின உழைப்புகள் இருக்கணும், நேர்மறையான சிந்தனைகள் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையான சமூகமாக அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் நசில்களையும் வருங்கால தலைமுறைகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இந்த தீனை பாதுகாக்கக்கூடியவர்களாக, இந்த குர்ஆனை பாதுகாக்கக்கூடியவர்களாக, மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக, உலகத்தின் நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்து ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வருங்கால சமுதாயத்தை அல்லாஹ் உருவாக்கி தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.